ராமகிருஷ்ணனால் நம்பவே முடியவில்லை. நம்ம அப்பாவா இப்படி ஒரே வார்த்தையில் ஓகே சொன்னது என்றுதான் சொல்ல வேண்டும். சமையல் அறைக்குள் நுழைந்து அம்மாவிடம் கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமா, அப்பாவுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா என்று என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டா இப்படி கேட்குற? இல்லை, சினிமாவுக்கு போக எப்போ பர்மிஷன் கேட்டாலும் ஆயிரத்தெட்டு கேள்விகள் கேட்பாரு, ஆயிரத்தெட்டு சந்தேகங்களை கிளப்புவார். கடைசியில் வேண்டாம்னு இல்லை, இன்னைக்கே போகணும்னு என்ன, அடுத்த வாரம் போனால் கிடக்கு போடா, அதுக்கு உள்ளார அந்த படம் ஓடி போயிடாது என்றோ சொல்பவர் இன்னைக்கு கேட்டதும் மறுவார்த்தை கூட பேசாமல் உடனே சரின்னுட்டாரு. அதான் கேட்டேன் உடம்பு கிடம்பு சரியில்லையோன்னு என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், அவர்தான் சரின்றார்ல, அதான் சாக்குன்னு டக்குன்னு கிளம்புவியா? அதை விட்டுட்டு இங்க வந்து நின்று. அம்மா, நீ சொல்றதும் சரிதாம்மா, திடீர்னு மனசு மாறி வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லிவிடுவார். சிரித்தபடி சொல்லிவிட்டு காத்திருக்கும் நண்பர்களை தேடி பறந்தான் அவன் என்றுதான் சொல்ல வேண்டும். ராமகிருஷ்ணனின் தந்தை சுதர்சன் உத்தியோகத்தில் ஒரு பள்ளி ஆசிரியர்தான். ஆனால் கெடுபிடியில் ஒரு மிலிட்டரி ஆபீசர். நேர பயன்பாட்டில் ஒரு நேர்த்தி, உடை உடுத்துதலில் ஒரு கண்ணியம், பேச்சு நடையில் ஒரு பக்குவம், பழக்க வழக்கங்களில் ஒரு பண்பாடு என்று ஒருவித கட்டுக்கோப்போடு தான் வாழ்வது மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தாரையும் அவ்வழியிலேயே இட்டு செல்ல அவருக்கு உதவுவது அவரது உருட்டலும் மிரட்டலும் அதட்டலும் அதிகாரமும் தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தான் ஒரு கல்லூரி மாணவனாயிருந்த போதும் ஒரு பள்ளி மாணவனைப் போல தந்தைக்கு அஞ்சி அடங்கியே கிடந்த ராமகிருஷ்ணனின் அதிகபட்ச தைரியம் சினிமாவிற்கு என்றே காரணம் சொல்லி தந்தையிடம் அனுமதி கேட்பதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் அனுமதி மறுத்த சுதர்சன் அதுவே அவன் திருட்டுத்தனமாய் படம் பார்க்க செல்வதற்கான காரணமாகிவிட கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டவில்லை என்கின்ற கதையாய், அட சினிமாவுக்கு போறேன்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன வேண்டாம்னா சொல்ல போறேன், கேட்டுட்டு போக வேண்டியது தானே என்று பிளேட்டை திருப்பி போட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இரவு ஒன்பதரை மணியாகியும் சினிமாவிற்கு சென்ற ராமகிருஷ்ணன் திரும்பாததால் மனைவியிடம் தன் கோபத்தை கொட்டினார் சுதர்சன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இதுக்கு தான் இதுக்கு தான் நான் அனுமதி கொடுக்கறதே இல்லை. அட, படத்துக்கு போனோமா வந்தோமான்னு இல்லாமல் பசங்களோட சேர்ந்துக்கிட்டு எங்காவது ஊர் சுற்ற போயிருப்பான். பதினோரு மணி வாக்கில் நிதானமாய் வந்து சேர்ந்தவனிடம் வந்ததும் வராததுமாக கடுப்படித்தார் சுதர்சன். ஏண்டா, ஒன்பது மணிக்கு படம் முடிஞ்சிருந்தாலும் ஒரு ஒன்பதரை ஒன்பதை முக்காலுக்கு வீட்டுக்கு வந்திருக்கணும். இப்போ மணி என்ன? பதினொன்று. இந்த ராத்திரி நேரத்தில் எங்கடா போய் ஊரை சுத்திட்டு வர்ற என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அது வந்துப்பா, நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன்தான் அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டு போயிடுவாமாடான்னு சொல்லி ஹோட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டான். ஓ, துரை வெளியிலேயே சாப்பிட்டுட்டும் வந்துட்டாரா? ஏண்டா, உனக்கு மண்டையில் மூளைக்கீழே இருக்கா இல்லையா? இங்கே உனக்குன்னு உங்கள் அம்மா உப்புமா செஞ்சு வச்சிருக்கா, அதை என்ன பண்ணுறது? கொண்டு போய் கீழே கொட்டுறதா? ம், ரவை என்ன விலை விற்கிதுன்னு தெரியுமா உனக்கு? ம், அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது என்று சொன்னது மட்டுமல்லாமல் சினிமாவிற்கு போய் வந்த சந்தோஷமே வற்றி போய் விட தன் அறையை நோக்கி திரும்பியவனை பார்த்து உச்சஸ்தாயில் கத்தினார் சுதர்சன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏண்டா, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போறீங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல என்றவர் அதே வேகத்தில் மனைவி பக்கம் திரும்பி, ஏய் பங்கஜம், எந்த காரணத்தை கொண்டும் அந்த உப்மாவை கீழே கொட்டிடாத, அப்படியே மூடி வை, அதை தான் இவன் காலையில் சாப்பிடணும். அப்பவும் மிச்சம் இருந்தா அதையே டிஃபன்லையும் போட்டு கொடு, காலேஜுக்கும் கொண்டு போகட்டும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஐய, வெங்காயம் போட்டிருக்குதுங்க, கெட்டு போயிடும். அவள் மறுக்க, பரவாயில்லை கொடுத்து விடு இறுக்கமான முகத்துடன் சொல்லிவிட்டு அவர் நகர சோகமான முகத்துடன் தன் அறைக்குள் சென்றான் ராமகிருஷ்ணன் என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலை ஏழு மணி இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். பாத்ரூம் சென்றுவிட்டு திரும்பிய ராமகிருஷ்ணன் சமையலறைக்குள் பேச்சு குரல் கேட்க எட்டி பார்த்தான். அப்பா வழக்கம் போல பளீரென்று வெள்ளை வேட்டி சட்டையுடன் பள்ளிக்கு புறப்பட தயாராக இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா அவருக்கு டிஃபன் பரிமாறி கொண்டிருந்தார். பங்கஜம், அந்த உப்மாவை என்ன செஞ்ச கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ம், நீங்க தானே சொன்னீங்க அப்படியே மூடி வையே அப்படின்னு வச்சிருக்கேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கே கொண்டு வா பார்ப்போம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் எங்கே தான் அதை கீழே கொட்டிவிட்டிருப்பேன்னு சந்தேகப்பட்டுதான் அவர் அதை கேட்கிறார் என்பதை புரிந்து கொண்டவளாய் அவசர அவசரமாய் அந்த பாத்திரத்தை எடுத்து வந்து அவர் முன் வெடுக்கென்று வைத்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சுதர்சனமோ நிதானமாய் அந்த பாத்திரத்தை திறந்து அந்த பழைய உப்மாவை தன் பிளேட்டில் கொட்ட, என்னங்க அவன்தான் அதை சாப்பிடணும்னு சொன்னீங்க, இப்ப நீங்க என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பாவண்டி, பழசெல்லாம் சாப்பிட்டு அவனுக்கு பழக்கம் இல்லடி, ஒரு மாதிரி அருவருப்பு படுவான் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மனதிற்குள் சிரித்து கொண்ட பங்கஜம், அப்படியா, அப்ப காலேஜுக்கும் அதையே கொடுத்து அனுப்ப சொன்னீங்களே அது? நக்கலாய் கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சேச்சே, வேண்டாம் வேண்டாம், மதியமாகும்போது ஒரு மாதிரி நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். கூட உட்கார்ந்து சாப்பிட்ற மற்ற பசங்க இவனை கேவலமாய் பார்ப்பாங்க என்று தான் சொல்ல வேண்டும் என்றார். அப்ப மிச்சமாயிட்டா கீழே கொட்டிடவா? ம், என்னோட டிஃபன் பாக்ஸில் போட்டுடு, நானே கொண்டு போய் சாப்பிட்டுடுறேன். அங்கே நான் தனியாக தானே சாப்பிட்றேன், யாருக்கு தெரிய போகுது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். மறைவில் நின்று அதை கேட்டுக்கொண்டிருந்த ராமகிருஷ்ணன் நெகிழ்ந்து போனான் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா, உங்களை பாறைன்னு நினைச்சேன், அந்த பாறைக்குள்ளும் ஒரு பசுஞ்சோலை இருக்குன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் என்றான்.